Periyazhvar திருமொழி முதல் பத்து ஐந்தாம் பதிகம் ஐந்தாம் பாசுரம். மத்தளவும் தயிரும் வார்குழல் நன்மடவார் வைத்தனனை களவால் வாரி விழுங்கி ஒருங்கொத்த வினைமருத முன்னிய வந்தவரை ஊறு கரத்தினொடு முந்திய வெந்திரலோய் முத்தி நிளமுறுவல் முத்த வருவதன் முன் முன்னமுகத்தணியார் மொய்குழல்களணையா அத்தவெனக் கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுகவாடுகவே. பாசுர விளக்கம். நீண்ட தலைமுடியை உடையவர்களாய் நன்மையும் அப்பாவித்தன்மையும் உடையவர்களான ஸ்திரீகள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், மத்தாலே கடையப்பட்ட தயிரையும் நெய்யையும் சேமித்து வைத்திருந்தார்கள். இந்த கண்ணபிரான் அவற்றை திருடி வயிறார உண்டான். பின்னர் கம்சனாலே இந்த கண்ணன் கொல்லப்பட வேண்டும் என்று இரண்டு அசுரர்கள், அவர்கள் கம்சனாலே ஏவப்பட்ட அசுரர்கள், அவர்கள் இரட்டை மருத மரமாய் நின்று கொண்டு இவனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தினோடு நின்று கொண்டு இருந்தவர்கள். அவர்களை இந்த கண்ணன் என்ன செய்தான் என்றால் சரிந்து விழும்படி தள்ளினான். இப்படிப்பட்ட கண்ணபிரானே, உன்னுடைய பற்கள் வெளியே தெரியும்படி உன்னுடைய அழகான சிரிப்பினால் உன்னுடைய திருமுகம் அழகு மிகப்பெற்று மற்றும் உன்னுடைய திருக்குழல்களானவை தாழ்ந்து அசைந்து ஆடும்படி நீ எனக்காக ஒரு முறை செங்கீரை ஆட வேணும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.